ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க போகிறோன்னா, நம்ம கார்த்திகோட வாயிலேருந்து இப்படி ஒரு பதில் வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. அந்த ஒரு வீட்டுக்கு நம்ம அஞ்சலி தான் அங்கீகாரத்தில் இருக்க போகிறா. இஷ்டம் வந்தால் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருங்க, இல்லைனா கண்டிப்பாக இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே தயவு செஞ்சு கிளம்புங்கன்னு நம்ம பைரவியை பார்த்து நம்ம கார்த்திக் இப்படி ஒரு பதில் சொன்னது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாமே வந்துட்டு அந்த ஒரு வீட்டில் தலைகீழ மாறிடுச்சுங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு கஷ்டப்பட்டு நம்பர் ஒன் பொசிஷனில் நம்ம கௌதம் இலக்கியா தான் அந்த ஒரு கம்பெனிக்காக பாடுபட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் குரங்கு கிட்ட பூமாலை கொடுத்த மாதிரி இந்த அஞ்சலி கிட்ட இந்த ஒரு கம்பெனியை கொடுத்துட்டு சேர்மன் பதவியும் கொடுத்துட்டு இந்த கார்த்திக் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஒரு காரியத்துக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு பார்க்க சகிக்கலைங்க. ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு இந்த பைரவி அந்த ஒரு சேர்மன் பதவிக்கு போயிடணும்னு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அது எல்லாமே வந்துட்டு வீண் போயிடுச்சுங்க. ஏன்னா அந்த அஞ்சலி இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தினால கார்த்திகோட வளர்ச்சியை தடுத்தது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மயக்கி இந்த சின்னமணி மூலிமா எப்படியோ ஒன்று இந்த ஒரு சேர்மன் பதவிக்கு வந்துட்டாங்க. இப்போ நம்ம பைரவி வந்துட்டு இந்த கார்த்திகிட்ட ஒரு ரொம்பவே வந்துட்டு ஒரு ரிக்வெஸ்ட்டாக தான் கேட்டாங்க. இங்கே பாரு கார்த்திக், அஞ்சலி வந்துட்டு நடவடிக்கை சரியில்லை, அஞ்சலி வர வர என்னை வந்துட்டு இந்த ஒரு வீட்டில் ஒரு ஆளாகவே மதிக்க மாட்டேங்கிறா, நீ வந்துட்டு உன் அருமை பொண்டாட்டிக்கு சொல்லு, இதுக்கு மேலே எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் பைரவி ஆண்டி தான் வந்துட்டு முடிவெடுக்க போகிறாங்க, அவங்க சொல்கிறத மட்டும் நீ கேளு அப்படின்ற மாதிரி நம்ம பைரவி வந்துட்டு நம்ம கார்த்திக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு அதெல்லாம் முடியாது, என் பொண்டாட்டி தான் வந்துட்டு இந்த ஒரு வீட்டில் அங்கீகாரத்தில் இருப்பாள், அவள் சொல்கிறத கேட்டால் கேளுங்க, இல்லைன்னா நீங்களும் வந்துட்டு இந்த இலக்கிய கௌதம மாதிரி தயவு செஞ்சு கண்ணுலேயே முழிக்காமல் வீட்டை விட்டு வெளியே கிளம்பினே இருங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்ம பைரவியால் தாங்கிக்கவே முடியலைங்க. ச்சே, கார்த்திக் வந்துட்டு நம்ம எவ்வளவோ நம்பணும், ஆனால் கார்த்திக் வந்துட்டு இந்த அஞ்சலி மாதிரி இப்படி வந்துட்டு நிறமே இல்லாத பச்சோந்தி மாதிரி மாறுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு. ஒரு பக்கம் நம்ம ஜானகி வந்துட்டு எப்படியாச்சும் இந்த கார்த்திகை இந்த அஞ்சலி வந்துட்டு திருத்தணும் திருத்தணுன்றதோட விட்டு அந்த ஒரு வீட்டு மதிப்பையும் அந்த ஒரு சொத்தையும் வந்துட்டு நம்ம திரும்ப மீட்கணும்னு போராடிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம கௌதம் இலக்கியம் நல்ல ஒரு விதத்தில் தாங்க சொன்னாங்க. இங்கே பாருங்க அத்தை, அது வந்துட்டு நமக்கு தேவையே கிடையாது, நம்ம கௌதம் கிட்டேருந்து புடங்கன்னு அந்த ஒரு வீட்டையும் அந்த ஒரு கம்பெனியும் மட்டும்தான், ஆனால் அறிவே கிடையாது. நம்ம கௌதமுக்கு இருக்கிற அறிவுக்கு கண்டிப்பாக அதோட வந்துட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும். நானும் கௌதமே வந்துட்டு திரும்ப முதல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், கம்பெனிக்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம், அது வேலை மூலிமா வர்ற காசை வச்சு கண்டிப்பாக எதிலாச்சும் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு நல்ல நிலைமைக்கு வரதான் போகிறோன்னு அவ்வளோ ஆணித்தனமாக வந்து நம்ம இலக்கிய சொல்லிட்டேங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்ம இலக்கியமும் நம்ம கௌதமோட வளர்ச்சி யாராலையும் தடுக்கவே முடியாதுங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த எஸ்எஸ்கேவும் நம்ம கார்த்திகும் வாயை பொளந்து பார்த்துட்டு தான் இங்கே இருக்க போகிறாங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.